கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் நண்பர்களே, என்ன தனாதிபதி ஆட்சி பெறுகிறார், புதனோடு சேர்ந்த தனாதிபதி. இந்த புதன் யார்? 3 12 கூடியவர். 3 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். 3 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன விதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது என்றால், கூடியவர் ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை கெடுக்கிறார். ஆனால் தனாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோடு 3 12 கூடியவர், அப்ப என்ன ஆகும்? புதாதித்ய யோகம் ரெண்டாம் இடத்தில் சிறப்பாக செயல்பட்டால் என்ன? 12 கூடிய ரெண்டாம் வீட்டில் வந்து சுபகிரகங்களோடு சேரும் பொழுது நமக்கு எவன் செலவு வைக்கிறானே தெரியாது, கரெக்டாக நமக்குன்னே செலவு வைப்பாங்க. அது உங்களால் தப்பிக்க முடியாத செலவாக இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் நண்பர்களே, என்ன அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்திலே சூரியன் ஆட்சி, தனாதிபதி ஆட்சி. தனாதிபதி ஆட்சி பெறுகிறார், புதனோடு சேர்ந்த தனாதிபதி. இந்த புதன் யார்? 3 12 கூடியவர். 3 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். 3 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன விதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது என்றால், 3 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, இந்த ரெண்டாம் இடம் கெட்டு போகிறது. 3 கூடியவனும் ஒரு எதிரி, 12 கூடியவனும் ஒரு எதிரி. இவர்கள் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன ஆகும்? அந்த இடம் கெட்டு போயிடும். ஆனால் 3 12 கூடியவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ இருந்தால் என்ன ஆகும்னா, அந்த இடம் சர்வநாசம் அடைகிறது. இதுதான் பிரச்சனை. ஸோ அப்போது அப்படி 12 கூடியவர் ராசிக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை கெடுக்கிறார். ஆனால் தனாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோடு 3 12 கூடியவர், அப்ப என்ன ஆகும்? புதாதித்ய யோகம் ரெண்டாம் இடத்தில் சிறப்பாக செயல்பட்டால் என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை ஜே, இப்போ சித்தப்பா பேசுகிறேன். ஆ சொல்லுங்கள் சித்தப்பா. ஒன்றும் இல்லை, நம்ம யாரோ நினச்சி நீங்கள் ஃபோன் எடுக்கிறீங்க. சித்தப்பா பேசுகிறேன்ப்பா. ஆ சொல்லுங்கப்பா. ஒன்றும் இல்லை, பொண்ணுக்கு இது மாதிரி நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு இருக்கேன்ப்பா. ஆ சரி, ஒரு 1 லட்ச ரூபா இருந்தால் கொடுத்தீங்கன்னா பண்ணிடலாம். ஆ சரிங்கப்பா பண்ணுறேன். சில நேரங்களில் நமக்கு பணம் வர்றதை இந்த யூனிவர்ஸ் நம்மகிட்ட சொல்கிறதோ இல்லையோ, நம்ம சொந்தக்காரங்க ஃபுல்லாக போய் சொல்லி வச்சிரும். அதில் நம்ம பொண்டாட்டி இருக்கா பாருங்க, அவள் அதுக்கு மேலே. என் வீட்டுக்காரரு இப்போ தான் டெப்டி மேனேஜர்லேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி முன்னுக்கு வந்து அவர் சீனியர் மேனேஜர் ஆகிட்டார், இப்போ 50,000 ரூபா சம்பளம் அதிகமாக வந்துருச்சு அப்படிங்கிறது. Thank you thank you thank you. நம்ம வீட்டில் வேலைக்கே போகாத ஒரு கேரக்டர் இருப்பார்ல, அவரோட அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, தம்பி நம்ம மூர்த்தியை கொஞ்சம் பார்த்து விட்றா. சரி இப்போ நான் என்ன செய்யணும்?
மூர்த்தியை நீயே வீட்டில் வச்சு பார்த்துக்கியா, வெரி குட், 50,000 அவுட்டு. நண்பர்களே, பல நேரங்களில் நமக்கு நல்லது நடந்தால் சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. அரியர் காசு வந்திருக்கு ஒரு 2 லட்சம், வெரி குட். நம்ம வீட்லேயே யாருக்காவது ஒருத்தர் பணம் தேவை இருக்கும்ல, அதை நீங்கள் மறுக்கவும் முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒன்று முட்டா பழகினவங்க, எல்லாம் அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க. சின்னம்மாட்ட போய் யாரை உங்கள் சித்திட்ட போய் என்ன சொல்ல போகிறீங்க? ஒன்றும் சொல்ல முடியாது, ஏமாற்றவும் முடியாது. சின்ன பிள்ளைலேருந்து பார்க்குறீங்க. அப்போ நம்ம ஒய்ஃப்ட்டு தான் போய் ரொம்ப சிறப்புமா உங்கள்கிட்ட என்ன சொன்னாலும் அதை அப்படியே போய் சொல்லி வச்சிடுற. இதில் என்ன ஒரு குடும்பம்னா சார், மாமனார் ஒய்ஃப் விஷயத்தில் ஒரு 20 லட்ச ரூபா பணம், ஒரு 20 லட்ச ரூபா ஒய்ஃப்ட்ட பேசும்போது நானே இதே மாதிரி சண்டை போட்டிருக்கேன் சார். என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன். என் ஒய்ஃப் என்கிட்ட சண்டை போடுறா, நல்லா யார் தெரியுமா, இன்னைக்கு நினச்சாலும் நல்லா யார் தெரியுமா, இப்போ கூட போய் தனியாக ஒரு இந்த மாதிரி நான் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பித்து பொழைச்சிப்பேன், நான் யாரை நம்பியும் கிடையாது. ஒரு நாள் சண்டை, நானும் பதிலுக்கு சண்டை. பார்க்குறியா, நான் யார் தெரியுமா, இப்போ நினச்சாலும் பர்சனல் லோன் போட்டேன்னா 20 லட்சம் வரும். அவ்வளோ சிபில் வச்சுருக்கேன், 836 சிபில், புரியுதா? நான் இப்போ கூட லோனை கையில் வச்சுன்னு உட்காந்துருக்கான். கேட்டோம்னா நானும் கட்டிங் டாங்னு நாளான்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவான். அப்படின்னா சார் அவ்வளோதான் சார். எவ்வளோ பணம்? 20 லட்சம். சொல்லிட்டேனா? கரெக்டாக என் கிரகம் என் மாமனாருக்கு வீட்டில் அவருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு லேண்டு பிரச்சனை. என் மாமனாருக்கு கரெக்டாக அந்த 20 லட்ச ரூபா தேவை. என் ஒய்ஃப் என்ன பண்ணா, மாமனாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா. அவர் அடுத்த நாள் வந்து, வணக்கம் மாப்பிள்ள, சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, இந்த லேண்டு விஷயமா, சரி ரொட்டேஷன் தான் கொடுத்துடலாம். இப்போது சட்ட ரீதியான ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. இந்த 20 லட்ச ரூபா கட்டி நம்ம அந்த லேண்டை நமக்கு ஆக்கிட்டோம்னா அப்புறமா இந்த பெரிய இடம் நமக்கு வந்துடும். என்ன ஒரு 6-7 மாதம் ஆகும், அவ்வளோதான் வந்துடும். அதான் நீங்கள் இதோ லோன் எலிஜிபிலிட்டிலாம் உங்களுக்கு இருக்காமே, போட்டிங்க, அந்த 20 லட்ச ரூபா வந்துருச்சுன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நான் அப்படியே என் ஒய்ஃபை பார்த்தேன். கோவத்தில் ஒரு வார்த்தை தானே சொன்னேன், அதுக்காக அதை அப்படியே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவேன். சரிங்க மாமா நான் பண்ணிடுறேன். என்ன பண்ணுறது, பேசுகிற ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கார். போய் 20 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 6 மாதம் சார் என் மாமனார் வீட்டுக்கு போய், வணக்கம் மாமா நல்லா இருக்கீங்களா, அது வரைக்கும் கெத்தாக இருப்பேன் சார். என் மாமனார் என்ன எப்படி இருக்கீங்க அப்படி கேட்டுட்டு இருந்த ஒரு ஆள் நான். அவர்கிட்ட போயிட்டு 20 லட்சம் மாட்டிக்கிச்சே, என்ன பண்ணுறது, வணக்கம் மாமா எப்படி போகுது கேஸு, ஏன் மெலிஞ்சிட்டீங்க, ஏன் உடம்பெல்லாம் இப்படி இருக்கு, சாப்பிட்டீங்களா இல்லையா, இட்லி சாப்பிடும்போது கொத்தமல்லி சட்னி சாப்பிடாதீங்க உங்களுக்கு ஆகாது, இதெல்லாம் எனக்கு தேவையா? என் ஒய்ஃபை நான் பார்த்தேன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ அது சிறப்பாக செஞ்சுட்டேன். பல நேரங்களில் நண்பர்களே, நான் சொல்லும் போது உங்களுக்கு காமெடியாக இருக்கும். 3, 12 கூடிய ரெண்டாம் வீட்டில் வந்து சுபகிரகங்களோடு சேரும் பொழுது நமக்கு எவன் செலவு வைக்கிறானே தெரியாது, கரெக்டாக நமக்குன்னே செலவு வைப்பாங்க. அது உங்களால் தப்பிக்க முடியாத செலவாக இருக்கும். சொல்கிறதெல்லாம் யார்? உங்கள் மாமனார் சொல்கிறதெல்லாம் உங்கள் ஒய்ஃபு. பகைச்சிட்டு நீ கொடுக்காம இருந்துருவே நீ, அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் உங்களுக்கு அவ்வளோதான் தண்டனை தான். ஸோ அப்போ என்ன நடக்கும் என்றால், பல நேரங்களில் ஒய்ஃப்ட்ட பிரதாபத்தை சொல்லாதீங்க.
ஒய்ஃப்ட்ட பிரதாபத்தை சொல்கிறவன் மாட்டிக்கிட்டான்னு அர்த்தம். சொல்லுவாங்கல்ல, மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும். 6 மாதம் இல்லை சார், 6 வருஷம் ஆச்சு. 2019 கொடுத்த காசு 2024 இப்போதான் சார் வாங்கினேன். ஒரு வழியாக அந்த கேஸு முடிஞ்சு கிடைச்சா ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்துருச்சு, யாருக்கும் இல்லைன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் சந்தோஷம். அந்த 20 லட்ச ரூபாய் வாங்குறதுக்கு எனக்கு 6 வருஷம் ஆச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா சார், வாழ்க்கையிலே சில கடினமான நிமிடங்கள் நமக்குன்னே நடக்கும். அது நீங்கள் உங்களுக்கு பணம் வந்தாலும் என்ன பண்ணோம், முக்கியமாக நம்ம மனைவிட்ட சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லும்போது, அப்பா வந்திருக்கு 2 லட்சம், அதில் 1,99,099 ரூபாய்க்கு எனக்கு செலவு இருக்குது, 1 ரூபாய் தான் இருக்குது, வேணா அம்மனுக்கு முடிஞ்சு வச்சிடலாம், அடுத்த போனஸில் பார்த்துக்கலான்னு ஏதாவது உருட்டி விட்டா உண்டு. நீங்கள் உண்மையை உண்மையாக சொன்னீங்கன்னா அவங்க சைதன்யத்தையே கூட்டு வந்துருவாங்க. அவங்க யார்? அவங்களோட தம்பி மச்சானு கூட வேலை இல்லாமல் இருக்காரு, 2 கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னா கால் சென்டர் போட்டு பொழைச்சிக்குவார். 2 கம்ப்யூட்டர், 2 கம்ப்யூட்டர்ஸ், ஆமாம், 70,000 70,000 ஒன்றரை உடனே அவர் வருவார் நம்ம மச்சான். அப்படி இல்லாமம்மா வாங்குறது வாங்குறீங்க, சாதாரண கம்ப்யூட்டர், ஆப்பிள் கம்ப்யூட்டர், ஒரு ஆப்பிள் கம்ப்யூட்டரில் தான் அவர் எழுதுவார் இவர். சார் நமக்குன்னே நடக்கும். அதான் நான் சொல்கிறேனே, ஒரு காலத்தில் எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணும்போது செர்ரா உர்ரா. அப்போது அந்த 2ஆம் இடத்திலே புதனும் ஆதித்தனுமாக சேரும் பொழுது தனம் தருகிறார் சூரியன், பணம் கொட்டுகிறது. ஆனால் அந்த பணம் நீங்கள் சாப்பிடாம உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிட்றாங்க. நீங்கள் என்ன பண்ண அந்த வேடிக்கை பார்த்துட்டே இருக்கணும். <laughs> நம்ம மாமனார் தான், மாமா வணக்கம் மாமா, நான் சொன்னதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மாமனார் வீட்டுக்கு டெய்லி போவீங்க, இட்லிக்கு என்ன சட்னி சாப்பிட்றாரு, மாமா சுகர் டெஸ்ட்லாம் எடுத்துட்டீங்களா? இந்த 6 வருஷம் நான் பட்ட பாடு இருக்கேன். அவர் வீட்டுக்கு மொரவாச்சல் மட்டும்தாங்க நான் செய்யலை 6 வருஷம். அதுக்கப்புறம் ஒரு வகையாக வாங்கிட்டேன். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் நண்பர்களே, 2ஆம் இடத்திலே சூரியன் வரும் பொழுது பணமே வந்தாலும் முதல்ல உங்கள் பிரச்சனையை ஃபஸ்ட்டு சொல்லுங்க. வணக்கம் ராம்ஜி சார், ஒரு உதவி. இங்கே பாரு, பணத்தை தவிர என்ன வேணா கேளு, நானே இங்கே கஷ்டப்பட்டு இருக்கேன், ஃபஸ்ட்டு ஆளாக காலில் விழுந்துடணும். சொல்லுங்க பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது தான் அவர் 2 ரெக்வஸ்ட் கேட்குறான். நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? அப்போ இந்த கடகராசிக்காரர்கள் பணத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயாவுக்குரிய ஹோமங்களை பாருங்கள். விஷ்ணு மாயாவுக்கு பண்ற ஹோமத்தினால உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தம்பதிகள் பிரச்சனை, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் எது வந்தாலும் விஷ்ணு மாயா ஹோமத்தினால் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணு மாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.